வணக்கம், நான் புத்திரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு வந்து தமிழகத்தின் அமைச்சராக வலம் வந்து கொண்டிருக்கின்ற பாரம்பரிய குடும்பத்தை சேர்ந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களுடைய ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை தான் இன்னைக்கு பார்க்க இருக்கின்றோம். பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களுடைய ஜாதகத்தில் என்ன சிறப்பம்சங்கள் இருக்குது அப்படின்னு தெரிந்து கொள்வதற்கு முன்னால், பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் தமிழ்நாட்டில் நிதித்துறை அமைச்சராக சிறப்பாக பணியாற்றியவர் மற்றும் நிதித்துறை மனித வள மேம்பாட்டுத்துறை அமைச்சராகவும் இருந்திருக்கின்றார். தற்பொழுது தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் தொடர்பான அமைச்சகத்தில் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். இவர் வந்து மார்ச் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் வருடம் மதுரையில் பிறந்தவருங்க. தமிழக அரசியல்வாதியாகவும் தற்போதைய அமைச்சராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். இவருடைய குடும்பம் வந்து ஒரு பாரம்பரிய குடும்பத்தை சேர்ந்தது. இவருடைய தந்தை அவர் மறைந்த பிடிஆர் பழனிவேல்ராஜன் அவர்கள். அவர் ஒரு அரசியல்வாதி. இவர் வந்து இவருடைய தந்தை அறநிலைத்துறை அமைச்சராக பணியாற்றியிருக்கின்றார். அதேபோல தமிழகத்தின் முன்னாள் சபாநாயகராகவும் பணியாற்றியிருக்கின்றார். இவருடைய பாட்டனாரான பேத்தி ராஜன் அவர்கள் கூட ஒரு பாரம்பரிய அரசியல் குடும்பத்தை சேர்ந்தவர் தான் இவர். ஒரு பாரம்பரியமாக அரசியல் வந்து இவர்கள் வந்து குடும்பமே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். பேத்தி ராஜன் அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் நீதி கட்சியில சிறப்பாக பணியாற்றியவர். அந்த காலத்தில் சென்னை மாகாணமாக இருந்தபோது அதன் தற்காலிக முதலமைச்சராக சிறிது காலம் பணியாற்றியிருக்கின்றார் பேத்தி ராஜன் அவர்கள். மற்றும் பல்வேறு அமைச்சகங்களிலும் சிறப்பாக பணியாற்றியிருக்கின்றார். இப்படிப்பட்ட குடும்பமே வந்து இவருக்கு பாரம்பரிய அரசியல் சார்ந்த குடும்பமாக சிறப்பாக உள்ளது. தமிழகத்தின் ஒரு முக்கியமான அரசியல்வாதியாக இவர் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்திய அளவிலும் தேசிய அளவிலும் இவர் அதிகமாக செல்வாக்கு மிகுந்த ஒரு அரசியல் தலைவராக கருதப்படுகின்றார். இவர் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் தமிழக சட்டசபை தேர்தலில் மதுரை மத்திய தொகுதியில் சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் மதுரை மத்திய தொகுதியிலே போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். ரெண்டாயிரத்தி பதினாறு ஆண்டு காலத்தில் திமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பதினொன்று இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் திமுக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் இவருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மே ஏழாம் தேதி அன்று தமிழக நிதியமைச்சராக இவர் பதவியேற்றுக் கொண்டார். தற்போது தமிழ்நாட்டின் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை சார்ந்த அமைச்சராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். இவருடைய வயது ஐம்பத்து ஒன்பது. இவர் மார்கரெட் தியாகராஜன் அப்படிங்கிறவரை காதல் செய்து திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு பிள்ளைகள்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். இவருடைய பெற்றோர் பிடிஆர் தியாக பழனிவேல் தியாகராஜன் அவர்கள், பழனிவேல் ராஜன் அவர்கள் மற்றும் இவருடைய தாய் தந்தை பிடிஆர் பழனிவேல் ராஜன், தாய் ருக்மிணி அவர்கள். இவர் கல்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் இளமை கால கல்வியில் மதுரையில் ஸ்கூல்ஸ் எல்லாம் மதுரையில் தான் முடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இவர் இளங்கலை பட்டம் என்ஐடி திருச்சியில் நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் பிடெக் கெமிக்கல் இன்ஜினியரிங்கில் படிச்சிருக்காருங்க. அதுக்கப்புறம் இவர் பஃபலோ காலேஜில், நியூயார்க்கில் இருக்கக்கூடிய பஃபலோ காலேஜில் இவர் மாஸ்டர்ஸ் டிகிரி படிச்சிருக்காரு. அப்புறம் எம்ஐடியில் மெசசெட்ஸ் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி அதில் அவர் எம்பிஏ பட்டம் கூட வாங்கியிருக்கின்றார். இவர் ஆப்ரேஷன் ரிசர்ச்சில் மாஸ்டர்ஸ் டிகிரி வாங்கியிருக்காரு. அதே போல் இவர் முனைவர் பட்டம் கூட பெற்றிருக்கின்றார். இவர் மனித காரணிகள், பொறியியல், உளவியல் சார்ந்த இன்ஜினியரிங் சைக்காலஜியில் இவர் முனைவர் பட்டம் பெற்றிருக்கின்றார். இவர் கல்வி இஞ்சி பிடெக், மாஸ்டர் டிகிரி, எம்டெக் வந்து ஆபரேஷன் ரிசர்ச்சில் பண்ணியிருக்காரு, எம்பிஏ பண்ணியிருக்காரு மற்றும் பிஹெச்டி கூட இவர் படிச்சிருக்காருங்க. டாக்டரேட் கூட வாங்கியிருக்காரு. அவ்வளவு சிறப்புமிக்க கல்வி தொகுதி இவருக்கு இருக்கின்றது. இவருக்கு பார்த்தீங்கன்னா அப்படி என்ன ஜாதகத்தில் சிறப்பு இயல்புகள் அப்படின்னு பார்ப்போம். இவர் வேலைவாய்ப்பு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் வெளிநாட்டில் பல காலம் இவர் வந்து பணியில் இருந்திருக்கின்றார். இவர் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் வருடம் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ஸ் மேம்பாட்டில் ஒரு சுவாதீன ஆலோசகராக தன் தொழில் வாழ்க்கையை தொடங்கியிருக்கின்றார். பின்னர் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் லேமன் பிரதர்ஸ் நிறுவனத்தில் வர்த்தகம் மற்றும் கூட்டு சேவை மேலாளராக ஃபோன் ரிலேஷன்ஷிப்பில் கடன் சேவையில் சேர்ந்து பணியாற்றியிருக்கின்றார். பின்னர் அவர் லேமன் பிரதர்ஸ் ஹோல்டிங்ஸ் இன்க் அந்த நிறுவனத்தை விட்டு விலகி ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஆப்சோ கேபிட்டல் மார்க்கெட்ஸ் நிறுவனத்தின் தலைவராக சேர்ந்து பணியாற்றினார். பின்னர் இவர் வந்து சிங்கப்பூரில் ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் வங்கியில் வங்கியில் வந்து குளோபல் கேபிட்டல் மார்க்கெட்ஸ் பிரிவில் சேர்ந்து சிறப்பாக பணியாற்றினார். அங்கு நிர்வாக இயக்குநராக பொறுப்பில் பொறுப்பிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருடம் அங்கிருந்து விலகினார். இவர் இந்தியா தமிழ்நாட்டில் நிதித்துறை அமைச்சராக மட்டும் இல்லாமல் நிதித்துறை திட்டம், பணியாளர், நிர்வாக சீர்திருத்தம், அரசு ஊழியர்கள் ஓய்வூதிய ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதிய சலுகைகள் தொடர்பான துறைகளிலும் சிறப்பாக பணியாற்றியிருந்தார். அதேபோல தற்பொழுது தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் தொடர்பாக அமைச்சராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். இவருடைய ஜாதகம் பிறந்த தகவல் அடிப்படையில் நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. நவாம்சத்தை சார்ந்து பார்க்கும் பொழுது இவருக்கு லக்னத்தில் புதன், இரண்டாம் இடத்துல சந்திரன் நீச்சமாக, ஐந்தாம் இடத்துல ராகு, ஏழாம் இடத்துல சூரியன் உச்சமாக சுக்கிரனுடன் சேர்ந்திருக்கின்றது. எட்டாம் இடத்துல சனியும், பதினொன்றுல செவ்வாய் கேது, பன்னெண்டுல குரு மறையக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்கின்றது. இதில் பாருங்க, இவருக்கு சிறப்பு அம்சங்கள் என்னன்னா இவருடைய லக்னாதிபதி சுக்கிரன் ஏழுல மறையக்கூடிய அமைப்பு, இவருடைய பன்னெண்டாம் அதிபதி லக்னத்திலே வரக்கூடிய அமைப்பு, மிக சிறப்பான ஒரு நவாம்ச அமைப்பு பெற்றிருக்கின்றார். இந்த பன்னெண்டாம் அதிபதி லக்னம் தொடர்பு இருக்கக்கூடிய அமைப்பு உள்ளவர்கள் அவர்கள் வந்து வெளிநாடு தொடர்பு, வெளி மாநில தொடர்பு மற்றும் பிறந்த இடத்திலிருந்து தங்கி தள்ளி இருக்கக்கூடிய தொடர்புகள் அதிகமாக அவர்களுக்கு வந்து சேரும். அதேபோல பன்னெண்டாம் இடம் வந்து முப்பாட்டான், தன்னுடைய தாத்தா பாட்டி முப்பாட்டன் இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய இடமாக இருப்பதனால் இவர்கள் முப்பாட்டன் சார்ந்து இவர்களுடைய குடும்பமே வந்து ஒரு பாரம்பரிய குடும்பமாக அமைவதற்கும் அவர்களுடைய பெருமைகள் இவருக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இவருடைய நவம்ச அமைப்பில் சுட்டிக்காட்டுகின்றன. அதேபோல இரண்டாம் இடத்தில் சந்திரன் நீச்சமாக இருந்து குடும்ப அமைப்பை சிறப்பாக வலுப்படுத்தி காட்டியிருக்கின்றார். அதேபோல இவருடைய பதினொன்றாம் அதிபதி அரசியல் என்றாலே அவர்களுக்கு நான்கு, ஐந்து, ஒன்பது, பத்து, பதினொன்று இந்த இடங்கள்லாம் பார்க்கணும். இவருடைய நான்காம் அதிபதியான சனி எட்டாம் இடத்துல மறைந்தாலும் இவருடைய ஐந்து ஐந்துல ராகு சுகத்துவமான அமைப்புல இவருக்கு அரசியல் யோகத்தை கொடுக்கின்றார். அதே போல இவருக்கு பதினொன்றாம் அதிபதியான சூரியன் ஏழாம் இடத்துல உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பும் லக்னாதிபதியே ஏழாம் இடத்துல வரக்கூடிய அமைப்பும் இவருக்கு அரசியல் தொடர்புகள் இயல்பாகவே இருப்பது தெல்ல தெளிவாகின்றது. அதே போல இவருக்கு மத நம்பிக்கை சிறப்பாக இருப்பதும் இவர் ஒரு ஆலோசகர் போன்ற அமைப்பில் செயல்படுவதற்கும் இந்த ஏழாம் இடம் சூரியன் சுக்கிரன் சேர்க்கை மிக மிக முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. அதே போல மூன்றாம் அதிபதி பன்னெண்டுல மறையக்கூடிய அமைப்பு இவர் வந்து வெளிநாடு சார்ந்து இடமாற்றம் அடிக்கடி செல்ல வேண்டிய கால சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. இது நவாம்சம். இதில் வந்து பேசிக் ஆஸ்பெக்ட்ஸ் மட்டும் சில முக்கியமான தகவல்களை நம்ம எடுத்திருக்கோம். இதை வந்து முழுமையான பலனாக நம்ம கருத முடியாது. ராசி கட்டம் முழுமையான பலன்களை சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. அதை சார்ந்து இவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கு, இவருடைய தசாபத்திகள் எப்படி இருக்கு, கிரக அமைப்புல இவருடைய எப்படிப்பட்ட குணநலங்கள் பொருந்தியவராக இருக்கின்றார், இவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இப்போ தெரிஞ்சுக்கொள்ள போறோம்.
இவர் வந்து மேச ராசியில மேச லக்னத்தில் பிறந்திருக்கின்றாருங்க. சிம்ம ராசியில பிறந்திருக்கின்றார். இவர் திங்கள் கிழமை பிறந்திருக்கின்றார். இவர் பூரா பூரம் நான்காம் பாதம் நட்சத்திரத்துல குறிப்பிட்ட போல சிம்ம ராசி மேச லக்னத்துல பிறந்திருக்கின்றார். இவர் பிறக்கிறப்ப சுக்கிரன் திசை இங்கே தான் பிறந்தார். மூன்று வருடம் நான்கு மாதம் இருப்பு சுக்கிரன் திசை இருந்திருக்கின்றது. இவருடைய லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல குருவும் ராகும். இந்த குறிப்பிடத்தக்க அம்சம் என்னன்னா, லக்னம் வந்து புஷ்கர நவாம்ச நட்சத்திர சார அமைப்பை பெற்று சிறப்பான ஒரு லக்னமாக உள்ளது. அதே போல இரண்டாம் இடம் குரு ராகு, ஐந்தாம் இடத்துல சந்திரன், இவருடைய எட்டாம் இடத்துல கேது, இவருக்கு பத்தாம் இடத்துல சுக்கிரன், பதினொன்றுல சூரியனும் சனியும். இந்த சனி புஷ்கர நவாம்ச பாத அமைப்பை பெற்று மிக மிக வலுவான அமைப்பை பெற்றிருக்கின்றது. பன்னெண்டாம் இடத்துல புதன் மறையக்கூடிய அமைப்பு, புதன் நீச்சமாக மறையக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால இது ஒரு மறைவு இடமாக எடுத்துக் கொள்ள முடியாது. புதனும் செவ்வாயும் இணைந்து நீச்ச யோக பலங்களை மிக மிக வலுவாக கொடுத்திருக்கக்கூடிய இடமாக பன்னெண்டாம் இடம் இருக்கின்றது. பொதுவாக மறைவு ஸ்தானங்கள்ல, அதுவும் பன்னெண்டாம் இடத்துலனா ஒரு கிரகம் நீச்சமா இருந்துச்சுனாலே அவர்கள் வந்து புகழ் உச்சி புகழின் உச்சத்தை அடைவார்கள். வாழ்க்கையில் மிக யோகமான பலன்களை அனுபவிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய தடைகள் பிரச்சனைகள்லாம் நீங்கி அவர்கள் வாழ்க்கையில செல்வ செழிப்போட ஒரு நல்ல ஒரு மதிப்புமிக்க ஒரு நிலையில உயர்வதற்கு இந்த ஒரு நீச்ச கிரகம் அவருடைய மறைவு ஸ்தானத்தில் இருக்கும் பட்சத்தில் அவருடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும் என்பதற்கு இவருடைய ஜாதகம் எடுத்துக்காட்டு. இதற்கு முன்னால் நம்ம வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களாக இருக்கட்டும், செந்தில் பாலாஜி அவர்கள், இது வந்து பன்னெண்டாம் இடம் சார்ந்த ஒரு நீச்ச கிரகம் இருப்பது வந்து அவர்கள் வந்து அரசியலில் புகழ் பெறுவதற்கு காரணமாக இருக்கின்றது. அதே போல அவர்கள் சில பிரச்சனைகளையும் சந்திப்பார்கள். அதிலிருந்து எப்படி வெளிவருகின்றார்கள் என்பது அவருடைய தசாபத்தி அமைப்புகளும் சுட்டிக்காட்டும். சரிங்க, இவருக்கு எப்படி இந்த கிரக அமைப்பு இருக்கு, இவரோட குணநலன்கள் என்ன, இவர் வாழ்க்கையில அமைச்சராக பதவியேற்றதுக்கு என்ன காரணம், இவர் ஏன் வெளிநாடு போனார், இந்த பலன்கள்லாம் இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இவர் இருக்கக்கூடிய தன்மையை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து அதிகமான கற்பனை திறன் பொருந்தியவராக இருப்பார். அதிகமான ஆசை, நோக்கம், இலக்கை பொருந்தியவராக இருப்பார். குடும்பத்தின் மீது அதிகமான அக்கறை கொண்டவராக இருப்பார். பல்வேறு உயர் இலக்கு லட்சியங்கள் பொருந்தி அதை தனக்குள் சமன் செய்து சமன் செய்து கொள்ளக்கூடிய தன்மை பொருந்தியவராக இருக்கின்றார். அதே போல இவருக்கு திட்டமிடும் குணம் சிறப்பாக இருக்கின்றது. கலை வடிவம் மற்றும் கலைநயம் பொருந்தியவராகவே இருக்கின்றார். இவருக்கு வந்து டிசைன் எபிலிட்டி இது போன்று பல்வேறு திறன் கொண்டவராக இருக்கின்றார். நன் நல்ல அறிவுத்திறன், சிந்தனை பொருந்தியவராக இருக்கின்றார். கடந்த கால உணர்வுகள் அதிகமாக இருக்கும் இவருக்கு. அது வந்து சில விஷயங்கள் செய்வதற்கு சில காலம் தாமதம் ஏற்படுத்துவதற்கு இந்த சூரியன் சனி சேர்க்கை வந்து அதிகமான மனநிலையால் இயங்கக்கூடியவராக இருப்பார். மனம் சார்ந்து இயங்கக்கூடியவராக இருப்பார். அது ஒரு தடையாக இருக்கும். மற்ற கிரக சேர்க்கை அமைப்புகள் இவருக்கு மிகவும் சிறப்பாக வலுப்பொருந்தியதாகவே உள்ளது. இவருடைய கிரக அமைப்பின் சார்ந்து இவருடைய லக்னாதிபதி செவ்வாய் பன்னெண்டுல மறையக்கூடிய அமைப்பு இருக்கு பாருங்க. இவர் லக்னாதிபதி பன்னெண்டா மறையக்கூடிய அமைப்பை இவருக்கு வெளிநாடு தொடர்பும் இவர்கள் மூதாதையர்கள் சார்ந்த முப்பாட்டன்கள் சார்ந்த அமைப்பு எந்த அளவுக்கு வலுவாக இருக்கின்றது என்பதை தெரிவிக்கின்றது தெரிவிக்கின்றது. அதே போல சாதாரணமாக மறையவில்லை. லக்னாதிபதி பன்னெண்டுல மறைந்தாலும் அது நீச்சபங்க யோக அடிப்படையில் ராஜயோகம் பொருந்திய அமைப்பாகவே பன்னெண்டாம் இடம் சிறப்பாக வலுவாக உள்ளது. அதை சார்ந்து இவருக்கு என்னென்ன அமைப்புகள் வந்து மிக மிக சிறப்பாக அமைந்திருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ளலாம். இவர் வந்து இவர் பேரே பார்த்தீங்கன்னா பழனிவேல் தியாகராஜன் அவர்கள். தியாகராஜன் அப்படின்னாலே வந்து தியாகம்னாலே மற்றவர்களுக்காக அர்ப்பணிக்கக்கூடிய குணம் கொண்டவர்கள் அர்த்தம். லக்னாதிபதி பன்னெண்டுல மறையக்கூடிய அமைப்பு பன்னெண்டாம் இடம் தொடர்பு வர்றதுனால தியாகம் அப்படிங்கிற பேர் வந்து இவருக்கு தியாகராஜன் அப்படிங்கிற பேர் இவருக்கு சரியாகவே பொருந்தி போகின்றது. அதே போல இவருக்கு எட்டு பன்னெண்டு சார்ந்த தொடர்புகள் மிக மிக சிறப்பாக இருக்கின்றது. எப்படின்னா இவருடைய எட்டாம் அதிபதி பன்னெண்டுல மறையக்கூடிய அமைப்பு, பன்னெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல வந்தாலும் கேது வந்து இவருக்கு எட்டாம் இடத்துல வருது. மிக மிக சிறப்பான அமைப்பு. இந்த எட்டு பன்னெண்டு வந்து இவருக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக உள்ளது. அதே போல இவர் லக்னாதிபதி செவ்வாய் ஆக இருப்பதனால், அவரே அஷ்டமாதிபதியாகவும் இருப்பதனால் இவர் ஒரு நல்ல முருக பக்தராக இருக்கின்றார். அதே போல இவருடைய குழந்தைகள் கூட இவர் வந்து முருகன் பேரே வைத்திருக்கின்றார். இவருடைய பிள்ளைகள் பழனி தேவன் ஒருத்தர் வச்சிருக்கின்றார். அதே போல வந்து இன்னொரு ஒருத்தருக்கு வேல்னு ஒருத்தருக்கு வந்து பேர் வைத்திருக்கின்றார். அதுபோல இவருடைய குழந்தைகளுக்கும் இவர் வந்து முருகன் சார்ந்த தொடர்பு சிறப்பாக இருப்பதற்கான இவர் லக்னம் எட்டாம் அதிபதி ரெண்டுமே வந்து பன்னெண்டுல மறையக்கூடிய அமைப்பு இருந்தாலும் ஒரு சிறப்பான முருக பக்தராக இருப்பதற்கு அது முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. இவர் ஏழாம் அதிபதியான சுக்கிரன் பத்தாம் இடத்திலிருந்து வருவது இவர் வந்து மற்றும் இவருடைய கிரக சேர்க்கையில் இந்த குரு ராகு இது போன்ற சேர்க்கை இருக்கிறது. இவர் காதல் திருமணம், வேற்று மதம் சார்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்வதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. மார்கரெட் தியாகராஜன் தான் இவருடைய மனைவி அவர்கள். இவருக்கு அதுவும் காதல் திருமணமாக அமைந்திருக்க காரணம் இவருடைய ஐந்தாம் அதிபதி யான சூரியன் பதினொன்றாம் இடத்தில் வரக்கூடிய அமைப்பு மற்றும் நான்காம் அதிபதி சந்திரன் ஐந்தாம் இடத்தில் வரதும் இவருக்கு சிறப்பான ஒரு காதல் சார்ந்த திருமணத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. பொதுவாக இவருக்கு பாரம்பரிய குடும்பத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால முக்கியமாக இவருடைய இரண்டாம் இடம் பார்க்கணுங்க. இந்த ரெண்டாம் இடத்துல கேது, ராகு, குரு இப்படிப்பட்ட அமைப்புகள் யார் பொருந்திருக்கின்றார்களோ அவர்கள் நிச்சயமாக அவர் குடும்பம் சார்ந்த பாரம்பரியத்தில் ஏதேனும் ஒரு தொடர்பு இருக்கின்றது, அதை கட்டி காக்க இவர்கள் கடமைப்பட்டவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இவருடைய இரண்டாம் அதிபதியான சுக்கிரன் பத்தாம் இடத்திலிருந்து வருவது இவர் குடும்பமே வந்து அரசியல் தொடர்புடைய குடும்பமாக சிறப்பாக உள்ளது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகின்றது. அதே போல் இவருடைய ஒன்பதாம் அதிபதியும் ராகுவும் சேர்ந்து வருவது இவர் குடும்பம் பாரம்பரிய குடும்பத்தின் ஒரு அம்சமாக திகழ்ந்திருக்கின்றது. அதே போல இரண்டாம் இடம் தான் வந்து நிதித்துறையை சுட்டிக்காட்டக்கூடிய இடமாக இருக்கும். இரண்டாம் இடம் வந்து குடும்பத்தை மட்டுமில்ல, நிதி, தனம், வரவு, வருவாய், டாக்ஸ், இன்கம் இதெல்லாம் குறிக்கக்கூடியது ரெண்டாம் இடம். நான்காம் இடங்கிறது பேங்கிங் ரிலேட்டடாக குறிக்குங்க. வணிகம் சார்ந்த, ஏற்றுமதி சார்ந்த அமைப்புகளை நான்காம் இடம் குறித்தாலும் மற்ற இடங்கள் வந்து ஒன்பதாம் இடம்லாம் பார்த்தீங்கன்னா வெளி தொடர்பு, வெளிதேச தொடர்புகள், ஏற்றுமதிகள், வருமானம், எக்ஸ்போர்ட் இது போன்ற அமைப்புகளை அதிகமாக குறிக்கும். ஆனால் வந்து தனவரவு, நிதி இது போன்ற அமைப்புகளை கையாளக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பு வந்து இரண்டாம் இடம் சார்ந்தது. அதுவும் குரு, குருனாலே நிதிக்கான ஒரு கிரகம் தான். ஃபைனான்ஸ் அதுக்கான பிளானட் வந்து குரு தான். அவர் இரண்டாம் இடத்தில் இருப்பது இவர் ஒரு நிதி அமைச்சராக வலம் வருவதற்கு காரணமாகவும், அதே போல இவருடைய குடும்பம் பாரம்பரிய குடும்பமாக இருப்பதற்கும் மற்றும் தாத்தா முப்பாட்டன் சிறப்பான அமைப்பை பெற்றிருப்பதற்கு இவருக்கு இவருடைய பன்னெண்டாம் இந்த நீச்ச பங்க யோக அடிப்படையில் இவருக்கு குடும்பமே பாரம்பரிய குடும்பமாகவும் சிறப்பாக இருந்திருக்கின்றது. அதே போல இவருக்கு வெளிநாடு தொடர்பு அமைந்ததற்கு காரணமும் இவருடைய பன்னெண்டாம் இடம் சார்ந்தது மற்றும் எட்டாம் இடம் சார்ந்த தொடர்புகள் சிறப்பாக அமைந்திருக்கின்றது. முதல்ல வந்து இவர் பத்த ஏழாம் அதிபதியான சுக்கிரன் தான் பத்தாம் இடத்துல வந்து இருக்கின்றார். அதன் அடிப்படையில் இவர் முதல்ல ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா ஆபரேஷன் அண்ட் சிஸ்டம்ஸ் மேம்பாட்டில் ஒரு ஆலோசகராக தான் தன்னோட தொழில் வாழ்க்கையை முதல்ல தொடங்கினார். ஏழு பத்து தொடர்பு இருக்கிறதுனால ஒரு ஆலோசகராக தான் இவர் வந்து தன்னோட வாழ்க்கை தொடங்கி இருக்கின்றார். அதே போல இவர் வந்து மார்க்கெட்டிங் இது போன்ற அமைப்புகளை சிறந்து விளங்குவதற்கு காரணமான இவருடைய ஒன்பதாம் அதிபதி இரண்டாம் இடத்திலிருந்து வரதா இருக்கட்டும், இவர் எம்பிஏ படிக்கிறதுக்கு அது ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்கின்றது. இவருடைய கல்வின்னு பார்த்தீங்கன்னா இவர் கெமிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு. முக்கியமான காரணம் என்னன்னா கெமிக்கல் இன்ஜினியரிங் படிக்கணும்னா இன்ஜினியரிங் தொழில்நுட்பம் சார்ந்த சிறந்து விளங்கணும்னா பொதுவாக ஐந்தாம் இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். கெமிக்கல் இன்ஜினியரிங் இது போன்ற அமைப்பு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் பார்க்கணும். இவருடைய ஆறாம் இடம் அதிபதி நீச்சமாக புதன் நீச்சமாக இருந்து பன்னெண்டு மறையக்கூடிய அமைப்பு. இவர் கெமிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறது மற்றும் இவர் பிஹெச்டி வரைக்கும் படிக்கிறாருன்னா அதுக்கு முக்கியமான காரணம் வந்து உங்களுக்கு கல்வினாலே நான்காம் இடம் பார்க்கணும், ஐந்தாம் இடம் பார்க்கணும், அதை சார்ந்து எட்டு பன்னெண்டு இது போன்ற அமைப்புகளை பார்க்கணும். இவருடைய நான்காம் அதிபதி ஏன்னா சந்திரன் ஐந்தாம் இடத்துல வருது, இவருக்கு தொழில்நுட்ப கல்வியை கொடுத்துருக்கு. ஐந்தாம் அதிபதியான சூரியன் பதினொன்றில் வரக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும், இவருடைய எட்டாம் அதிபதி பன்னெண்டுல மறையக்கூடிய அமைப்பு, பன்னெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துலேருந்து வரக்கூடிய அமைப்பு. இவர் வந்து சிறப்பாக இவர் வந்து ஆப்ரேஷன் ரிசர்ச்சில் மாஸ்டர் டிகிரி மற்றும் இன்ஜினியரிங் சைக்காலஜியில் பிஹெச்டி படிக்கிறதா இருக்கட்டும், அதே போல் எம்பிஏ படிக்கிறதுக்கெல்லாம் முக்கியமான காரணமாக அமைந்தது. புதன் நீச்சமாக ஆறாம் அதிபதியான புதன் நீச்சமாக இருந்து இவருக்கு வந்து கெமிக்கல் இன்ஜினியரிங்கில் இவருக்கான கல்வி அமைப்பையும் கொடுத்திருக்கின்றார். இது போன்ற சிறப்பான கல்வி அமைப்பை பெற்றவராகவே இவர் இருக்கின்றார்கள். இவருக்கு எல்லா அமைப்பும் ஒருங்கே பெற்று நல்ல யோகம் பொருந்திய ஒரு ஜாதகராகவே இருக்கின்றார். இவருக்கு தசாபதி அமைப்புகள் வந்து எப்படிப்பட்ட அமைப்புகள் பலன்களை கொடுக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். அதே போல இவருக்கு வேலை அமைப்பில் ஒரு நிரந்தரமான வேலை இல்லாமல் வெளிநாட்டில் போனாலும் கூட ஒரு தொடர்ச்சியாக வந்து வேறு வேறு கம்பெனியில் மாறி இருக்காரு, சிங்கப்பூர்ல போயிருக்காரு. அது காரணமாக அமைந்தது இந்த மூன்று மற்றும் ஆறு தாங்க. மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான புதன் நீச்சமாக பன்னெண்டுல இருக்கிறதுனால இவர் வெளிநாடே பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருந்திருக்காரு மற்றும் வேறு வேறு நாடுகளுக்கு சிங்கப்பூர்ல எல்லாம் பணியாற்றிருக்கின்றாரு. அவர் வேலையை பார்க்கக்கூடிய இடத்துல கூட ஒரு நிரந்தரமான அமைப்பு இல்லாமல் தொடர்ச்சியாக மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பை வந்து இந்த மூன்று பன்னெண்டு மூன்று ஆறு புதன் நீச்சமாக இருந்து அவருக்கு வெளிநாடு தொடர்பான அமைப்புகளை வந்து சற்று பிரச்சனைகளை வேலை அமைப்புகளில் தாமதத்தையும் தடங்களையும் கொடுத்திருக்கின்றது. இவருடைய தசாபதி அமைப்புகளுக்கான பலன்களை பார்த்து இவருடைய வாழ்க்கை எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இவருக்கு தசாபதியை பொறுத்து பார்க்குறப்ப இவர் சுக்கிரன் திசையில பிறந்திருக்கின்றார். அடுத்து சூரியன் திசைங்க சிறப்பான அமைப்பாக இருக்கு. இந்த சுக்கிரன் திசை பத்துல இருக்கு, சூரியன் பதினொன்னுல சிறப்பான அமைப்பு. அடுத்ததாக இவருக்கு சந்திரன் திசை செவ்வாய் ராகுன்னு சிறப்பான ஒரு தசாபதி அமைப்புகள் இவர் பெற்றிருக்கின்றார். இவர் கடைசியாக ரீசெண்ட் டைம்ஸ்ல இவருக்கு நடக்கக்கூடியது வந்து குரு திசை தாங்க. குரு வந்து இவருக்கு ஸ்டார்ட் பண்ணது வந்து ரெண்டாயிரத்தி பத்துல ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இவருக்கு குரு தசை தான் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கின்றது. அதை சார்ந்து இவருக்கு குரு தசையில வந்து இவர் வந்து வெளிநாடு சார்ந்த அமைப்புகளில் இருப்பதற்கு காரணமாக, ஏன்னா குரு வந்து ஒன்பதாம் அதிபதியாக இருக்கிறதுனால இவர் வெளிநாடு, அவர் அப்பையிலேருந்து வெளிநாட்டில் தான் இருந்திருக்காரு, வெளிநாடு அமைப்பில் தொடர்ச்சியாக இருந்திருக்கின்றார். இவர் எதற்காக தமிழ்நாட்டுக்கு வந்தார், இங்கே வந்து அரசியல்வாதியாக மாறுவதற்கு என்ன காரணம், இவருடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கலாம். இவர் வந்து குரு குருவில் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் வெளிநாட்டில் இருந்திருக்கின்றார். அதுக்கு அடுத்து வந்து சனி புத்தியில வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்து வரைக்கும் இருந்திருக்கின்றார். சனி புத்தி வந்து அவர் வந்து பத்து பதினொன்றுக்கு வேலை செய்யறதுனால சனி புத்தி முடிவில் வந்து அதையெல்லாம் விடுத்து இந்தியாவுக்கு வந்துட்டாரு. அடுத்தது குரு புதன். குரு புதன் வந்து குரு வந்து ஒன்பதாம் அதிபதியாக இருந்தாலும் அவர் ரெண்டாம் இடத்துல இருக்கார். ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அவர் குடும்பம் சார்ந்த ஈடுபாடு, குடும்பம் சார்ந்த தொழிலமைப்பு, இவருடைய தந்தை இவர் பாரம்பரியமே அரசியல் குடும்பமாக இருந்ததுனால இவருக்கு அரசியல் இயங்குவதற்காக தான் அந்த குரு வேலை செஞ்சிருக்காரு. அதே போல குரு புதன் வந்து நீச்சபங்க யோக அடிப்படையில் இவருக்கு முதன் முதலாக அரசியல் என்ட்ரி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருடம் வந்து மதுரை மத்திய தொகுதியில் போட்டிட்டு இவர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுகின்றார். அதற்கு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடம் பார்த்தீங்கன்னா இவருக்கு சுக்கிரன் சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருந்து நல்ல அமோக பலன்களை கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவருக்கு மீண்டும் சட்டமன்ற உறுப்பினராகவும், அடுத்து சூரியன் சார்ந்த புத்தியில தான் சூரியன் பதினொன்றாம் இடத்துல இருந்து லாபஸ்தானத்திலிருந்து இவருக்கு முதன்முறையாக அந்த குரு திசையில சூரியன் புத்தியில இவர் நிதித்துறை அமைச்சராக பதவியேற்கின்றார். அடுத்ததாக சந்திரன் செவ்வாய் என்று சிறப்பான அமைப்பு போனாலும் கூட இவருக்கு வந்து இந்த செவ்வாய் சார்ந்த புத்தியில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச்சுக்கு பிறகு இந்த செவ்வாய் செவ்வாய் எட்டாம் அதிபதியாக பன்னெண்டுல மறையக்கூடிய அமைப்பு இருந்ததுனால சில கட்சிக்குள் ஏற்பட்ட சில குழப்பமான சூழலால் இவர் வந்து துறை மாற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அதன் அடிப்படையில் இவர் அந்த துறையிலிருந்து விலகி இப்போ வந்து தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவை சார்ந்த துறையில் பணியாற்றுகின்றார். தகவல் தொழில்நுட்பம்னாலே அது மூன்றாம் இடம் மற்றும் ஐந்தாம் இடத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கும். இவருடைய மூன்றாம் அதிபதி நீச்சமாக பன்னெண்டுல இருக்காரு மற்றும் ஐந்தாம் அதிபதியான சூரியன் பதினொன்றுல இருக்கிறதுனால இவருக்கு ஒரு நல்ல பலன்களை தான் கொடுப்பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இவருக்கு ராகு சார்ந்த ராகு ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் இவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் ராகு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூலை வரைக்குமே ராகு தசை சார்ந்த புத்தி செல்வதனால் இவருடைய அரசியல் வாழ்க்கை வந்து சிறப்பாகவே இருக்கும். இந்த குரு தசை முடிஞ்சிட்டு அடுத்து சனி தசை ஆரம்பிக்கிறது. சனி வந்து புஷ்கர நாமம் நட்சத்திர பாத அமைப்பை பெற்றிருக்கின்றார். அதுவும் அவர் பத்து மற்றும் பதினொன்றுக்கான அதிபதி. அதனால பதினொன்று ஆட்சியாகவே இருப்பதனால அவர் இன்னும் யோக பலன்களை கொடுக்க போறாரு. அரசியலில் வந்து மிக சிறப்பாக அரசியல், தொழில், வர்த்தகம் சார்ந்த எந்த தொழிலும் இவர் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அமோகமாக உள்ளன. அதே நேரம் சூரியன் சந்திரன் இவர் பூரண பௌர்ணமி யோகத்தில் தான் பிறந்திருக்கின்றார். சூரியனும் சனியும் இருப்பதனால சில தாமதங்கள், தடை அமைப்புகள் இவருக்கு வரத்தான் செய்யும். சில முடிவுகள் இருப்பதில் சில குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யும். இவரோட ஆயுள் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னா இவர் கொஞ்சம் விபத்து சார்ந்த சில கவனங்கள். எட்டு பன்னெண்டு அமைப்பு சிறப்பாக வலுவாக தான் இருக்கு. இதெல்லாம் எட்டுல கேது இருக்கு. சில சின்ன சின்ன விபத்து சார்ந்த தடை அமைப்புகள் இருக்க தான் செய்யும். ஆயுள் வந்து இவருக்கு அமோகமாக தான் இருக்குது. நீண்ட ஆயுள் பந்தியவர் தான். பட் சில விபத்துகள் சார்ந்த சில பேர் கெட்ட பேர் வர்றதுக்கான சில பாசிபிலிட்டிஸ் வந்து இந்த எட்டுல உள்ள கேது வந்து இவருக்கு கொடுப்பாரு. எட்டு பன்னெண்டு தொடர்பு இருக்கிறதுனால வாய்ப்புகள் உண்டு. அதை கவனத்தில் கொண்டு இவர் செயல்படணும். மற்றபடி இவருக்கு வந்து நல்ல அமோகமான ஒரு கிரக சேர்க்கையாக இருக்கட்டும், கிரக இட அமைப்புகளாக இருக்கட்டும், இவருடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாமே வந்து ஒரு திறன் படைத்த ஒரு ஜாதகர் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நடக்கக்கூடிய தசாப்தியிலே இவருக்கு நல்லா வந்து சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்கின்றது. அதை இப்போ சார்ந்து இவருக்கு வந்து இவர் ஒரு நிர்வாகியாக செயல்படுறது தான் நல்லாயிருக்கும். இவர் வந்து ஒரு வேலை அமைப்பில் ஒருத்தவங்க கீழே வேலை பார்க்குறது இவருக்கு எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும்னு சொல்ல முடியாது. இவர் ஒரு தலைமை ப பதவியில் ஒரு நிர்வாகியாக இருக்கும் பட்சத்தில் இவருடைய வாழ்க்கை மிகவும் அமோகமாக இருக்கும். இன்னும் இவர் வந்து மாநில அரசு மட்டும் இல்லாமல் மத்திய அரசு சார்ந்தும் இவரால் சாதிக்கக்கூடிய திறன் படைத்தவராக இருக்கின்றார். அடுத்த தசாபத்தியும் இவருக்கு வந்து நல்ல உதவிகரமாக இருப்பதனால் ஒரு வாழ்க்கையில முன்னேறக்கூடிய பாசிபிலிட்டிஸை தான் இது காட்டுதுங்க. இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இது போன்று மற்றும் ஒரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.